பழைய நண்பனாக இருக்கலாம், பழைய நண்பர்கள் பலர் வந்து போனாங்க. அப்படியே அருகில் உட்காந்துட்டு தோளில் கையில் கை போட்டு தோளில் கை போட்டு பழைய நினைவுலாம் பேசுகிறார் சார். அப் அவர் பேச பேச அவருக்குள்ள ஒரு ஒரு பேசுகிற நான் பா மாற்றத்தை பார்க்குறேன். அதை விட நம்ம எத்தனை பாட்டு சொன்னோம்ல, அந்த சூழலில் பாரதிராஜா அவர்களுக்கு ஒரு ஐந்தாறு பாடலை பாடினார் சார் பக்கத்தில் உட்காந்துட்டு. உலகத்தில் அதை விட ஆறுதல் எதுவுமே இல்லை சார். அதுக்கப்புறம் தான் இவர் பாட பாட அப்படியே இருந்தவர் அப்புறம் இவர் மூஞ்சியை பார்க்குறாரு. பாதி நேரத்தை ஆர் உதயகுமார் சார் பேசிட்டு போயிட்டார். மிச்சம் இருக்கிற நேரத்தில் நாங்களாம் பகிர்ந்து கொண்டே இருக்குது. நம்ம கடைசி நாங்கள் பேசுகிற டைம்லாம் போகுது. அதான் ஃபஸ்ட்டு WITFA அப்படின்னு எனக்கு கொஞ்சம் பகிர் இருந்துச்சு, என்னடா அது புதுசாக ஒன்று ஆரம்பிக்கிறாங்க போல இருக்குது அப்படின்ட்டு தெரியாமல் வந்துட்டோமோன்னு நானும் நினச்சேன். ஏன்னா உதயகுமார் சொன்ன மாதிரி திடீர் திடீர்னு அவங்கவுங்க சங்கம் ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஒன்று தொழிலாளருக்கு தொழில் சங்கம் ஆரம்பிப்பாங்க, இப்போ முதலாளிங்க தொ தொழில் சங்கம் சங்கம் ஆரம்பிக்கிறாங்க. யார் யாருக்காக ஆரம்பிக்க தெரிய மாட்டேங்குது, இப்போ குழப்பமாக இருக்குது. அதனால் இப்போ டைரக்டர் சங்கம் வந்து அப்புறம் நாங்கள் நாங்கள் வந்து மியூசிக் யூனியன் ஆரம்பிப்போம். தயாரிப்பாளர் வந்து தொழிலாளர் சங்கம் ஆரம்பித்தா இயக்குநர்கள் வந்து நாங்கள் பாடலாசிரியர் சங்கம் ஆரம்பிப்போம். நீங்கள் அதை சேர்க்கணும். நீங்கள் பாடலாசிரியர், நீங்கள் எதையும் விட்டு வைக்கிறது இல்லை. மாபெரும் இசையமைப்பாளர், மாபெரும் பாடலாசிரியர், மாபெரும் இயக்குனர், மாபெரும் கதாசிரியர், மாபெரும் நடிகர், மாபெரும் அரசியல்வாதி, மாபெரும் அப்பா, மாபெரும் தம்பி. இளையராஜாவுக்கு தம்பிங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு பாக்கியம். இதை விட இது எல்லாத்துலேயும் அது அடங்கிரும். இசைஞானியின் தம்பிங்கிறதுல இது எல்லாமே அடங்கிரும். கரெக்ட் தானே சார்? அந்த பாக்கியம் உங்களுக்கு கிடச்சிருக்கு. கிடைக்காது கிடைக்காது. நாங்களாம் அன்பு தம்பியாக இருக்கலாம், சொந்த தம்பியாக இருக்க முடியாதுல்ல. நீங்கள் சொந்த தம்பி, ரத்தம், பிளட்டு. ஆனால் சார் நான் பேசும்போது கவனிக்கணும். நான் அவருக்காக பேசிக்கிருக்கேன். அவர் உங்களுக்கு யாரும் கவனிக்க மாட்டார். மைக்குக்கு அவருக்குன்னு வித்தியாசம். அப்போ நீங்கள் என்னைய என்னைய பார்க்கணும். நீங்கள் நீங்கள் மாபெரும் ம மனிதநேயம் உள்ளவர், மனிதரை மதிக்கக்கூடியவர், ஒருத்தன் பேச்சை மதிக்கக்கூடிய மாபெரும் கலைஞர். நீங்கள் என்னையே பாருங்கள்.
ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். என்னென்னா, இல்லை மாபெரும் இயக்குனர் எல்லாம் சொல்லிட்டாச்சுல, மாபெரும் பாடலாசிரியர், மாபெரும் இசையமைப்பாளர், ஒன்றே ஒன்று, மாபெரும் மனிதர், மனித ம மனிதநேயம் உள்ளவர். நான் எங்கே கண்டுபிடிச்சேன்னா, நான் கர்நாடகாரன், நானே பத்து விட பார்த்துருக்கேன். மூக்குத்தி பூ மேலே மாசமோ மார்கழி மாதம், நேரமோ ராத்திரி நேரம், அது அது மாதிரி கிக்குப்பாட்டை யாரும் போட முடியாது. அதே மாதிரி இப்போ நீலவான ஓடையில் நீந்துகின்ற வெண்ணிலா இதெல்லாம் போட்டிருக்காரு. எல்லாத்தையோட நான் சமீபத்தில் கண்டு வியந்த ஒரு விஷயம், நெகிழ்ந்த விஷயம், gangaiamaranங்கிறது யார்? இயக்குனரா, பாடலாசிரியரா, நடிகரா? எல்லாத்தையும் மீறி ஒன்றும். இயக்குனர் இமயம் பாரதி ராஜா அவரோட மகன் சமீபத்தில் இறந்துட்டார், எல்லாருக்கும் தெரியும். அப்போ இறந்த அன்னைக்கு நிறைய பேர், முதல் முதல்வர்லேருந்து நிறைய அரசியல்வாதிகள்லேருந்து நிறைய திரைப்படத்துறையில் பெரும் பெரும் கலைஞர்லாம் வந்து பார்த்துட்டு போனாங்க. அன்று gangaiamaran சாரும் வந்தார். அங்கே நாங்கள்லாம் இருந்தோம். அதுக்கப்புறம் நான் தொடர்ந்து நான் போயிட்டு தான் வீட்டுக்கு போயிட்டுருக்கேன். ஏன்னா எனக்கு பக்கத்து வீடு ஈஞ்சம்பாக்கம், அவருக்கு நீலாங்கரை. மூணாவது நாள் நான் பாரதிராஜா அவரோட நான் இருக்கேன். எல்லாருக்கும் தெரியும், பெத்த பிள்ளைய பறி கொடுத்து துயரத்தில் பெருந்துயரம் வந்து மகனை இழக்கிறது, மகள் இழக்கிறது தான் பெருந்துயரம். அவ்வளவு துக்கத்தின் உச்சத்தில் இருக்கார் அவர், உடஞ்சி போயிட்டுருக்காரு. நாங்களாம் நான்லாம் சும்மா பேசி பார்க்கணும், அவரை சொல்லி பார்க்குறோம். அவருக்கு மைண்டில் எதுவுமே ஏறல. அவர் ஆட்டுக்கு பித்து பிடிச்ச மாதிரி உட்காந்துருக்காரு. எண்பத்தி ஆறு எண்பத்தி ஏழு வயசு அவருக்கு. பித்து. அங்கே வந்தார் gangaiamaran சார். பழைய நண்பனாக இருக்கலாம், பழைய நண்பர்கள் பலர் வந்து போனாங்க. அப்படியே அருகில் உட்காந்துட்டு தோளில் கையில் கை போட்டு தோளில் கை போட்டு பழைய நினைவுலாம் பேசுகிறார் சார். அப் அவர் பேச பேச அவருக்குள்ள ஒரு ஒரு பேசுகிற நான் பா மாற்றத்தை பார்க்குறேன். அதை விட நம்ம எத்தனை பாட்டு சொன்னோம்ல, அந்த சூழலில் பாரதிராஜா அவர்களுக்கு ஒரு ஐந்தாறு பாடலை பாடினார் சார் பக்கத்தில் உட்காந்துட்டு.
உலகத்தில் அதை விட ஆறுதல் எதுவுமே இல்லை சார். அதுக்கப்புறம் தான் இவர் பாட பாட அப்படியே இருந்தவர் அப்புறம் இவர் மூஞ்சியை பார்க்குறாரு, அசை மாற்றங்களே வருது. அப்போ அப்புறம் தான் அவர் பேசவும் ஆரம்பிக்கிறார். பழைய நினைவுகள், பழைய பாட்டெலாம் பாடி இந்த நேரத்தில் இப்படி சொன்னீங்க, அதை நான் இப்படி பாடினேன், அதாவது ஒரு ஒரு குழந்தைக்கு சொல்கிற மாதிரி சொன்னார் சார். நான் அப்படியே நான் ரெண்டு நாள் போயிருந்தேன். அவர் அப்படியே ரொம்ப உடஞ்சி உட்காந்துருக்காரு. உண்மையை சொன்னால் அங்கே மனோஜ் அவர்களும் அந்த இறப்பு அன்னைக்கு எத்தனையோ பேர் வந்தாங்க, யாராரும் ஆறுதல் சொன்னாங்க. ஆனால் gangaiamaran அவர்கள் சொன்ன ஆறுதல் அன்றைக்கு அர்த்தமுள்ளதாக இருந்தது சார். நான் மறுநாள் போனேன் சார். நான் மாற்றத்தை நான் பார்த்தேன், நான் தொடர்ந்து போய்கிட்டு இருந்தேன். இவர் இவர் பாடினதுக்கு அப்புறம் தான் அதுக்கப்புறம் அப்போ தான் டீ சாப்பிட ஆரம்பிச்சார். வேணாம் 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 தள்ளுறாரு. இவர் எல்லாம் சொன்னதுக்கப்புறம் தான் அவர் ஏதோ கொஞ்சம் சாப்பிட்டார் சார். அப்போ நீங்கள் சினிமாவுக்கு எத்தனையோ பாட்டு போட்டிருப்பீங்க, நாங்கள் ரசிச்சிருக்கோம். எத்தனையோ சூழலுக்கு பாட்டு போட்டிருக்கீங்க, நாங்கள் ரசிச்சிருக்கோம். ஆனால் ஒரு பையனை இழந்த ஒரு எண்பத்தி ஆறு வயசு தகப்பனுக்கு ஆறுதலாக அன்றைக்கி பாட்டு பண்ணீங்கல்ல, அதுக்கு ஈடு உலகத்தை எதுவும் இல்லை சார். நீங்கள் விளையாட சொல்லியிருக்கலாம், நம்ம காமெடியாக பேசணும், மாபெரும் இசையமைப்பாளர், நீங்கள் மனிதநேயமுள்ள இசையமைப்பாளர் சார். இப்படி ஒரு நண்பன் கிடைச்சதுக்கு உண்மையிலேயே பாரதிராஜா அவர்கள் கொடுத்து வச்சிருக்கணும். நான் நாங்களாம் அவங்க ஒரு ஏக்கம் வந்துச்சு, நம்மளாம் அந்த வயசில் போட்டு நம்மள யாரும் வந்து உட்காந்து பேசுவானா, ஆறுதல் சொல்லுவாங்களான்ட்டு. ஆனால் gangaiamaran என்பவர் சினிமா கலைஞரில் சிறந்த மனிதர்.